இதுல இருந்து புடிடா, இதுல இருந்து புடி.
ஆ ஆ ஏமா
இது சுகுணா வெட்டிமானம் அந்த பச்சை அதான் நானும் சொல்லி கேக்குறேன். அந்த ஓலை நீ வெட்டு.
ஆ எத்தார எத்தார இருக்குது இருக்குது, எத்தார
அங்க இருக்குதா இல்லையா? நல்லா நீட்டா எடுத்து அடிக்கிறதுக்கு இது வாட்டப்படாது.
எத்தார் எத்தார் எத்தார.
தண்ணி தூக்கிங்களா போ.
ஏமா இதான் புது கழனி. இப்போ நீங்கள் வெட்டுறது தான் ஃபஸ்ட்டு களை. நல்லா விளையணும்னு சொல்லி வெட்டுங்க.
வேலையும் வேலையும் அது விளையாத போயிடாது, நல்லா வேலையும்.
ஆ ஃபஸ்ட்டு நீங்கள் தான் களை வெட்டுறீங்க. இப்போ மொதல் களை இதுதான். வாங்கார வாங்கார. ஏமா
ஏய் அகலமா புடிங்க.
ஏமா களை வெட்டுறாம்மா, இங்கே பாரும்மா. நீ இந்த கழனி தான் நீங்கள் மொதல் களை வெட்டுறது, புது கழனி இதுதான் நம்ம வாங்கின புது கழனி. இப்போதான் வாங்கி நீங்கள் தான் ஃபஸ்ட்டு களை வெட்டுறது. இப்படி கரம்பாக கந்துச்சு, இதோ பார்க்குறீங்களா, அதே மாதிரி கரம்பாக கந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதுசாக ஒரு நிலம் வாங்கியிருக்கோம். இது வந்து கொல்லிமாடு, கொல்லின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இந்த நிலம் வாங்குறதுக்கு உதவி பண்ண நம்ம அண்ணா அவருக்கு வந்து நன்றி சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து லீகல் வெரிஃபிகேஷன். எப்பயுமே ஒரு விவசாய லேண்டை பொறுத்த அளவுக்கு எந்த நிலமாக இருந்தாலும் சரி வாங்குறதுக்கு வந்து first legal verification, legal opinion ரொம்ப முக்கியம். அந்த நிலத்தோட தற்போதைய நிலை என்னன்றதை கேட்டு தான் பண்ணணும். இது இந்த டாக்குமெண்ட் ஒர்க்கு, இதை பற்றி ரொம்ப அதிகமான நாலேஜ் நமக்கு இல்லைனாலும் கொஞ்சம் நாலேஜ் இருந்தது. இந்த திண்டிவனம் ஏகாம்பரம் சார், அதுக்கப்புறம் மரக்காணம் பத்மபிரியா மேம், இவங்களாம் எப்படி டாக்குமெண்ட்ஸ் இருக்கணுன்றதை ஒரு சில உதவிகள் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் லீகல் ஒப்பீனியன், லீகல் அட்வைஸ், அதை வந்து என்னோடய கல்லூரி தோழி Advocate Priya, Chennai உயர்நீதிமன்றம், அவங்க தான் வந்து ஃபுல்லாக இந்த லேண்டோட ஃபுல் டாக்குமெண்ட்டு லீகல் ஒப்பீனியன் வந்து அவங்க தான் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா லேண்டை பொறுத்த அளவுக்கு லேண்டோ ஃப்ளாட்டோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம அதிகபட்சமான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ ஏதோ ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா ஃப்யூச்சரில் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். பட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லீகல் அட்வைஸ் வந்து வாங்குறது ரொம்ப முக்கியம். ஸோ பிரியா அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மண், பொண்ணு, வீடு, இதில் வந்து எனக்கு வந்த அனுபவங்கள் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வீடு. நம்ம வந்து வீடு வந்து ரொம்ப கூரை வீட்டில் இருந்தோம், சுற்றியும் மழை தண்ணி தீவு மாதிரி நிற்கும்.
கோணி சாக்கு போட்டு படுத்து தூங்குவோம். கவர்மெண்ட்லேருந்து எந்த உதவிகளும் நமக்கு வந்து கிடைக்கல. அப்போ வந்து வீடு வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்கிட்ட அப்ரோச் பண்ணேன். வீடுன்றது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கட்ட முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உன்னால் ஒரு செவுரு கூட வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடை வந்து கட்டினோம். கிட்டத்தட்ட பல தலைமுறையாக வந்து நம்ம வீடு கூரை வீடு தான், சுற்றி தண்ணி நிற்கும். அதுக்கப்புறம் 2019 வரைக்கும் வீடு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடித்தோம். அதுக்கப்புறம் 2024 வந்து வீடு கம்ப்ளீட்டாக முடிச்சிருந்தோம். இது வீட்டோட அனுபவங்கள். அடுத்தது வந்து பொண்ணுக்கு வந்து மேரேஜுன்னு நம்ம பார்க்கணுன்னு நம்ம ஆரம்பித்தா ஊரில் வந்து உங்களுக்கு வீடு இல்லை, கூரை வீடு, எங்கள் பொண்ணு கிராமத்தில் வந்து என்ன பண்ணுவா, இதை மாதிரி நிறைய, உங்கள் அம்மா அப்பா வந்து என்ன பெருசாக சம்பாதிச்சு வச்சுக்கிறாங்க, நீங்கள் ஏன் பொண்ணு கேட்குறீங்க, அந்த மாதிரியான நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் என் மேலே. அதாவது இந்த வீடு நிலங்களை பொறுத்தளவுக்கு இந்த 90 கிட்ஸுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை, இந்த 90ல் பிறந்தவங்க என்னென்னா வீட்டில் இருக்கிறவங்க நம்ம சொல்கிறத கேட்குற அளவுக்கு நாலேஜ் இருக்காது. ஸோ 90 கிட்ஸ் வந்து படித்து வேலைக்கு போயிட்டு அவங்க செட்டில் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 30 வருஷங்கள் ஆகிடும். ஸோ இது அவ்வளோ ஈஸி ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான பொண்ணு பார்க்குறதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடந்தது. அதே மாதிரி அடிக்கடி வந்து வெளில சுற்றிட்டே இருப்பான், எப்படி அவனை நம்பி பொண்ணு கொடுக்குறது, அந்த மாதிரி. அதாவது நம்ம வெளியில் வந்து நிறைய ஆஃபீஸ் ஒர்க்காக வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக நிறைய ஸ்டேட் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம். அது வந்து ஆஃபீஸ் ஒர்க்காக நம்ம போகிறோம். ஸோ அது வந்து நம்ம ஒவ்வொரு இடம் போகிறதுனால நிறைய கல்ச்சர், கலாச்சாரங்கள், நிறைய ஆஃபீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம அதுக்காக நம்ம போகிறோம், நம்ம வேலை நிமித்தமாக போகிறோம். அப்படி போனால் தான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்களை பொறுத்தளவுக்கு விழுப்புரம் மாவட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கும். மற்ற தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இன்றைக்கி 34, 35 மாவட்டங்கள் இருந்தாலும் விழுப்புரம் மாவட்டங்களில் அதிகமான விவசாய நிலங்கள் வந்து இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம பண்ணியிருந்தோம். ஒரு சில பேர்கிட்ட லேண்டு வாங்கினதுக்கப்புறம் நம்ம நிறைய மேனேஜர்ஸ் வந்து நமக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க, நமக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தாங்க, சூப்பர் சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு சில பேர்கிட்ட சொன்னேன், எந்த விஷயம் பண்ணல, அதே மாதிரி எந்த என்கரேஜ்மெண்ட்டும் கொடுக்கல. ஏதோ ஒரு இப்போ நிலம் வாங்கியிருக்கேன்றதை போய் சொன்னேன், ஏதோ சாவு வீட்டில் உட்காந்துங்கிற மாதிரி கம்முன்னு உட்காந்துருந்தாங்க. ஸோ நமக்கு பொதுவாக ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு எது எந்த அனுபவங்கள் எந்த ஃபீட்பேக் வந்தாலும் நம்ம அதை பாசிட்டிவாக ஒரு அனுபவங்களாக நம்ம எடுத்துப்போம்.
நீ வந்து குள்ளமாக இருக்கிற, இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்திருந்தா உனக்கு நம்ம சொந்தக்கார பொண்ணுங்களே வந்து ஓகே சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு என்னங்க பெருசாக அழகு, ஹைட்டு, வெயிட்டு, எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். லைஃப்பை ரன் பண்ண போகிறோம், ரன் பண்ணுறதுக்கு தேவையான வருமானங்கள் இருக்குதா, படிப்பு இருக்குதா, அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன். மற்றதெல்லாம் எதுக்கு? இந்த ஜாதியில் பண்ணிட்டீங்க, அந்த ஜாதியில் பண்ணிட்டீங்க. டாக்டர்ஸே வந்து சொல்கிறாங்க, வெளிநாட்டில் இருந்தே பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணலாம், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஜெனட்டிக்காக பசங்களுக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம லோக்கல்லையே பண்ணி கிடக்குறோம். இதுக்கு ஹைட்டு, வெயிட்டு, அழகு இதெல்லாம் தேவையே இல்லை. ப்ராக்டிக்கலாக ரன் பண்ணுறதுக்கு ஃபேமிலிக்கு காசு இருக்குதா, படிப்பு இருக்கா, அது மட்டுமே போதும். என்ன பெருசாக அழகு வேண்டி கிடக்குது?